என்ன பண்ணுற? பாரு, சோட்டு வந்துட்டான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு. எப்பயுமே இதில் தான் விளையாட்டு. எங்கெல்லாம் இருக்கீங்க எல்லாரும்? இதானா கூட்டிகிட்டு வந்துடுறது. நைட்டானா கொஞ்ச நேரம் நல்லா விளையாடிட்டு டயர்டா. என்னடா எடுத்துகிட்டு வரான் அவன்? ஏதோ தேங்காய் நாரை எடுத்துட்டு விளையாட்டு. என்ன உனக்கு இப்போவே தூக்கம் வந்துருச்சா? ஆ, இங்கே பாரு, டான்ஸ் பயங்கரமாக இருக்கே. ட்ரெஸ் எல்லாம் மடித்து எடுத்துகிட்டு போய், பனியெல்லாம் இருக்கிறதில்ல, பொறுமையாக ட்ரெஸ் எல்லாம் மடித்து எடுத்துகிட்டு போயிட்டு இவங்களும் விளையாடி டயர்டான அப்புறம் போய் லாக் பண்ணிடுறது. ஏன்னா சோட்டுலாம் வந்து காம்பவுண்ட் ஏறி குதிக்க ஆரம்பிச்சிட்டான். இன்னும் வந்து வெளியில எல்லாம் போய் பழக தெரியல. அதனால் சேஃப்டியாக லாக் பண்ணிடுறது. இப்போ வரைக்கும் விளையாடிட்டு இருங்கன்ட்டு. நம்மளும் நல்லா இது மார்ச் மாதம்தான் இந்த காற்று இருக்கும். ஏப்ரல் மாதம் ஆனால் இந்த காற்று கூட நின்றும், இன்னும் வெயிலாக இருக்கும். ஏதோ எடுத்துகிட்டு வந்துட்டானுங்க தேங்காய் நார் மாதிரி, சாப்பீஸு தேங்காய் நார். பயங்கர எக்ஸைட் ஆயிடுவாங்க மேலே விளையாட வந்தால். நம்ம துணி மடிக்கிற வேலையை பார்ப்போம், அவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க. தூக்கம் வந்துருச்சா? கீழே போகலாமா? காற்று சூப்பராக இருக்குது. அதனால் இப்போதைக்கு நாங்கள் கீழே போக மாட்டோம். சண்டை போடக்கூடாது அமி, அமி சோட்டு இல்லை, ச சண்டை போடாத, கத்துற மாதிரி சண்டை போட்டு விளையாடாத, அமைதியா இரு. இந்த தேங்காய் நாருக்கு தான் பிரச்சனையா? ம் டைம் பதினொன்றாவது. ட்ரெஸ்ஸு மடித்து கூட ஒரு மணி நேரம் ஆகிப்போச்சு. இன்னும் விளையாட்டுன்னு என்ன பாடு இல்லை. ஒரு பேட்ச் கீழே கிளம்பிட்டாங்க, அவங்களுக்கு தூக்கம் வந்துருச்சு கிளம்பிட்டாங்க. இவங்க இன்னைக்கு ரெண்டு நாளாக தான் வராங்க, அதனால பயங்கர எக்ஸைட்டடாக இருக்கிறாங்க. குட்டியாப்பி உனக்கு தூக்கம் வந்துருச்சா? எனக்கும் வந்துருச்சுடா.
இது கிளம்போனாங்குதுங்க, கொஞ்சம் கூட டயர்ட் ஆகல ஒன்றும். ஏய், இதுக்கு மேலே இன்னும் ஒரு மணி நேரம் மூணு இன்னும் ரெண்டு மூணு மணி நேரம் போனால் விடிஞ்சே விடிஞ்சிருந்தா போயிட்டாங்க. நான் கிளம்புனோடனே ஒருத்தர் மட்டும் வரமாட்டேன்னு சொல்லிட்டு விளையாடிட்டு இருக்கிறாரு நாரை வச்சுட்டு. ஏய் வாடா டேய், யாரும் இல்லை, எல்லாம் கிளம்பியாச்சு. வா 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 போகலாம், வா வாப்பா போகலாம். திருப்பி நாளைக்கு காலையில் கொண்டு வந்து விடுறேன், வா. இறங்கு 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 இறங்கு, அப்புறமா விளையாடலாம். டேய் டேய் ரிட்டன் வராங்கடா திருப்பி, தயவு செஞ்சு இறங்கி போடா. திருப்பி இன்னொரு இன்னொரு ரவுண்டு விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. போ போ போ, நட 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 நடங்க, திருப்பிலாம் வரக்கூடாது. நடப்பா நடப்பா, பயம் அவங்களுக்கு, தனியாலாம் விளையாட மாட்டாங்க. வா வா, என்ன நட நட, வா வா, ஏதாவது தரேன் ஸ்நாக்ஸ் சாப்பிட்டு படுப்பீங்க.